eighteen Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார், நமஸ்தே. நான் உங்க எழில். இது news eighteen Darbar அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். டெய்லி சொல்லாதப்பா, நேரா நிகழ்ச்சிக்குள்ள போ அப்படி நீங்க சொல்லுது எனக்கு நல்லா கேக்கு. ஏகப்பட்ட விஷயத்தோட இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ள சடக்குன்னு போவோம்.
ஏ செம சீனு பூ.
இப்போ நாம செம சீனிமாக்குள்ள போறோம். நம்ம ஊர்ல கட்சிகள்லாம் ஏய் நான் ஒத்தைக்கு ஒத்த வர்றேன் ரெடியா மேடையை போட்டு பேசுவோம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஆனா இது வரைக்கும் ஒரு ஆள் கூட அப்படி ஒத்தைக்கு ஒத்த நேருக்கு நேரம் நின்று பேசி பார்த்ததே கிடையாது. ஆனா யூபியில பாருங்க, ஒரு கூட்டத்துக்கு எல்லா கட்சி எம்எல்ஏவும் போயிருக்காங்க. அதுல ரெண்டு கட்சி எம்எல்ஏக்கள், அவங்க ரெண்டு பேரையா உன் கட்சி பெருசு என் கட்சி பெருசு, உங்க கட்சியில ஓட்ட எங்க கட்சியில ஓட்டன்னு அடிக்காத குறையா பேசியிருக்காங்க நேருக்கு நேரா. மூணு புள்ளக்காடுக அவை அம்மா அப்பா சமீபத்தில் இறந்து போனாங்க. அங்கே இருக்கவங்கெல்லாம் பார்த்து புள்ளக்காடு இப்படி நடுத்தருவில் நின்றப்படாது, நாம் ஏதாவது செய்யணும்னு சொல்லி எல்லாரும் ஆளுக்கு கொஞ்சமாக காசு போட்டு சின்னதாக ஒரு வீடு கட்டி புள்ளக்காடுகளா இதில் பத்திரமா இருந்துக்கிடுங்க, படிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களை இப்போ நாம நேர கவுண்டர் அட்டா கூட போறோம். சமீப காலமா நம்ம சிஎம் ரொம்ப கடுப்பேற்றிக்கிட்டே இருக்காங்க. ஐயா நீங்க கல்வி கொள்கையை கொடுங்க, நாங்க ஏத்துக்கிட்டோம். ஆனா நீங்க காவி கொள்கையை கொண்டு வந்து திணிக்கல, அதை எப்படி ஏத்துக்க முடியும்? முடியாது முடியாதுன்னு ஏகப்பட்ட கடுப்புல பஞ்சு பேசியிருக்காரு. என்னன்னு பார்த்து வருவோமா?
தேசிய கல்விக் கொள்கை என்பது கல்விக் கொள்கை அல்ல, அது காவி கொள்கை. அது இந்தியாவை வளர்க்க உருவாக்கப்பட்ட கல்விக் கொள்கை அல்ல, இந்தியை வளர்க்க கொண்டு வரப்பட்ட காவி கொள்கை. பாஜகவோட இந்த பாசிச நடவடிக்கைகளுக்கு நாம் எந்த காரணத்தை கொண்டும் உயிரே போனாலும் அடிபணிய மாட்டோம். பிரதமர் மோடி அவர்களே, உங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், இந்தியை வளர்க்கிறதை விட இந்தியா வளர்க்க பாருங்க.
அடுத்து பாருங்க, என் முதலமைச்சர் பேசினால அவங்களுக்கு பின்னாடியே நின்று சப்போர்ட் பண்ற ஆட்கள்ல யார்கிட்டவே இருக்காங்களா? ஒரு அமைச்சர் இப்படித்தான் பேசியிருக்காரு. அறிவுள்ளவர்கள் யாராலும் இதை ஏத்துக்க முடியுமா அப்படின்னு நான் கேட்கல, யாரு எப்படி கேட்டாங்கிறத மட்டும் நீங்க பாருங்க.
எங்கேயுமே சக்சஸ் ஆகாம முழுசா ஃபெயிலியர் ஆன மாடலை கொண்டாந்து சக்சஸ் ஆன மாடலை எடுத்துட்டு நான் சொல்ற ஃபெயிலியர் ஆன மாடல் எடுன்னா என்னங்க அர்த்தம்?
யாருக்காவது அறிவு இருக்கவங்க இதை ஏற்றுக்கொள்வார்களா? உலக அளவில் தமிழர்கள் சிறப்பாக கூகுள் தலைவர், ஆல்பபெட் தலைவர் யாரு? சுந்தர் பிச்சை. சுந்தர் பிச்சை சொல்றாங்க எனக்கு ஹிந்தி தெரியாதுன்றாங்க. ஹிந்தி தெரியாதனால யாருக்காவது பாதிப்பு வந்துச்சா?
ஏங்க, மற்ற தனியார் பள்ளிக்கூடத்துலலாம் மூணு மொழி சொல்லி கொடுக்காங்க, உங்க கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் மட்டும் ஏன் சொல்லி கொடுக்க மாட்டீங்க? இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அறிவுள்ளவர்களான்னு ஒரு வார்த்தையை கேட்டிருக்கார். ஒரு அமைச்சர் வந்து அறிவுள்ளவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் சொன்ன பிறகு அந்த அமைச்சர்கிட்ட திரும்ப நான் கேட்கிறேன், உங்களுடைய மகன் இந்திய குடிமகனா? முதல் கேள்வி. அமெரிக்க குடிமகனா? இரண்டாவது கேள்வி. இந்த ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு, உங்கள் மகன் எந்த பள்ளியில படிக்கிறான்? அப்ப உங்க மகன் மூன்று மொழி சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளியில படிக்கிறானா? தமிழ்நாடை பொறுத்தவரை எல்லா அமைச்சர்களுடைய குழந்தைகள், பேர குழந்தைகள் எல்லோருமே மூன்று மொழியில தான் படிக்கிறாங்க. எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் யாராச்சும் ஒருத்தர் பத்திரிகையாளர் முன்னாடி ஒரு எம்பி எம்எல்ஏ வந்து இல்ல இல்ல என் குழந்தை என் பேர ரெண்டு மொழி தான் படிக்கிறான், நான் தைரியமா பேசுவேன்னு பேசுறாங்களா? யாரும் பேச மாட்டாங்க.
எல்லாரும் மொழி கொள்கையை வச்சு அப்படியே மொழி பிதுங்கி போயிருக்கிற நேரத்தில் இங்க ஒருத்தர் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாகவும் பாசகவுக்கு நெருக்கமாகவும் பேசியிருக்கார்.
தமிழ்நாடு முழுவதும் அரசு பள்ளிகளில் அந்த மாணவர்கள்ட்ட ஒரு வாக்கெடுப்பு நடத்தினாலே உண்மை தெரிய வரும். ஏன்னா அவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் ஹிந்தி படிக்குது. இன்றைக்கு எதிர்க்கிறவர்கள் எல்லாரையும் பாருங்கள், அவர்கள் சம்பந்தப்பட்ட பள்ளியிலே அவங்க வீட்டு குழந்தைகளோ எந்த பள்ளியில் படித்தார்கள் என்று மனசாட்சியோடு நீங்கள் பார்த்தீர்கள்னா உண்மை தெரிய வரும்.
அடுத்து நேரம் நம்ம துணை முதலமைச்சர் வந்தாங்க. மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு மத்திய அரசு சொன்னாங்க. நாமளும் ஏகப்பட்ட திட்டத்தை போட்டு மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி நம்ம நாட்டை மேம்படுத்தலாம்னு முனைப்பு காட்டி கொண்டு வந்தா அதுக்கு கடைசியில் தண்டனையா நமக்கு சில பல விஷயங்களை பண்றாங்க இந்த மத்திய அரசு. நல்லாவா இருக்கு அப்படின்னு கேட்காரலா?
உடனே குழந்தை பெற்றுக்கோங்க, நிறைய பெற்றுக்காதீங்க. இப்ப அதுலயும் ஒன்றிய அரசு பார்த்துட்டு இருக்கு. அதாவது ஒன்றிய அரசு வந்து குடும்ப கட்டுப்பாடை வந்து வலியுறுத்தி ஜனத்தொகை அதிகமா இருக்கு, அதனால கட்டுப்படுத்தணும்னு சொல்றது ஒன்றிய அரசு. அதை வெற்றிகரமா செஞ்சு கொடுத்தது தமிழ்நாடு. அதற்காக இப்ப நம்ம தண்டிக்கப்படுறோம். வந்திருக்கக்கூடிய நீங்க அதை புரிஞ்சுக்கணும். இதுக்காக தான் டீலிமிட்டேஷன் கொண்டு வர்றாங்க. வட மாநிலங்கள்லாம் வந்து நூறு தொகுதி வரைக்கும் இதனால பெறப்போகுது. தொகுதி கம்மியாக கம்மியாக நமக்கான உரிமைகளை நாம பெற முடியாது.
இந்த Kanniyakumari டிஸ்ட்ரிக்டில் இந்த கடமான்னு சொல்லிட்டு ஒரு மாடு இருக்குல்ல, பொத்த நீட்டி இருக்கும். அந்த மாடு சர சரன்னு ஒரு வீட்டு மாடியில் ஏறி குத்த வச்சுக்கிருச்சு. வரவே மாட்டேன்னு அடம் பிடிக்கி. வனத்துறையினரும் தீயணைப்புத்துறையினரும் ஓடியாந்து, நீ இங்கே இருந்தேனா வேலைக்காவாது, வா அங்கே போயிருவோன்னு சொல்லி ஒரு மூணு மணி நேரம் போராடி அதை கொண்டே வனத்தில் விட்டுருக்காங்க.
அடுத்து பாருங்க, Kanniyakumari யில் மட்டும்தானா, கோயம்புத்தூர்ல இந்த யானை காடுக்கு நல்ல ருசி கண்டு வச்சுக்க. காட்டுக்குள்ளெல்லாம் மரம் பழ மரமே இல்லை இல்லை, இது பூரா ரோட்டில் இருக்கு. நாம எதுக்கு மரத்தை பிடிச்சி ஆட்டுவானே, மண்டையை பிடிச்சி முட்டுவானே, நேராக கடைக்கு போனால் காசு கொடுக்காம எடுத்துடலாம்னு சர்ருன்னு ஒரு வந்திருக்கு பாகுபலி யானை. வந்து பழத்தை பூரா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க நம்ம ஆளுங்க வேட்டை கொளுத்தி போட்டு துரத்தி விட்டுருக்காங்க. காசு கம்மியா இருக்கு, ஆனா எங்கேயாவது போனா கொஞ்சம் உடம்பு உடையெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்ப நீங்க கொடைக்கானலை தேர்ந்தெடுக்கிறது சரியான விஷயமா இருக்கும். ஏன்னா ரம்மியமான சூழல் அங்க இப்ப இருக்கு. அடுத்து நாம மக்கள் கிட்ட போய் அவங்க மனசுல இருக்க கருத்தை பூரா கேட்க போறோம். என்னன்னா, இங்க வாங்க, நல்லா ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் தூங்கணும்னு சொல்லுதாவில, நீங்க ஏழு மணி நேரம் நல்லா தூங்குதீங்களா? தூக்கம் படுத்தோன்னா பொசக்குன்னு வருதா? இல்லைன்னா உங்களுக்கு யாராவது பாட்டு பாடி தாலாட்டு பாடி தூங்க வைக்கணுமா அப்படின்னு கேட்டோம். அப்படியே தூக்கத்தில் இருந்த மாதிரியே பதிலும் வருது இல்லை அவங்ககிட்ட இருந்து.
காலையிலேருந்து பூரா ஒரே டென்ஷனாக வேலை பார்த்துட்டு நைட்டில் தூக்கம் போகும்போது ஏதாவது ரொம்ப மைண்டு இதாக இருக்குது.
நாளைக்கு என்ன செய்யலாம்னு யோசிச்சாலே பாதி தூக்கம் வர மாட்டேங்கி.
இது வந்து ஆட்டுக்கள் அரைச்சோம், அம்மி அம்மி அரைச்சோம், நல்லா குனிஞ்சு மணிஞ்சு வேலை பார்த்தோம். அதனால் நல்லா தூக்கம் வந்துச்சு. இப்போ வந்து உழைப்பு இல்லாதனால தூக்கங்கள் வர்றதில்லை.
பொருளாதார சூழ்நிலை, பொருளா எல்லா பொருளாதாரத்துக்கும் விலை கூடினதுனால அதெல்லாம் நினச்சி எரு எதிர்காலத்தை நினச்சி ரொம்ப பயந்து போய் தூக்கமே வர மாட்டேங்குது.
அப்புறம் டெய்லி ஒரே டைமுக்கு படுத்து பழகிட்டோம்னா அதே டைமுக்கு தூக்கம் வரும் டெய்லியும்.
அதாவது சஞ்சலங்கள் கவலைகள்லாம் இருக்கக்கூடாது, அதெல்லாம் மறந்துடணும் படுக்கிறப்போ.
அதிகமாக யோசனை இருந்தால் தூக்கம் இருக்காது. யோசிச்சு யோசிச்சு அதுலேயே உங்களுக்கு வந்து தூக்கம் ஸ்பாயில் ஆகிடும்.
முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஏழு மணிக்கு சாப்பிடுவோம். இன்னைக்கு வந்து நைட்டு சாப்பாடு அப்படிங்கிறது பத்து மணி பதினோரு மணி ஆகி போகுது.
அந்த இன்வால்மெண்ட் இல்லாமல் போய் குடும்ப சூழ்நிலை வேலையிலையும் இன்வால்மெண்ட் இல்லாமல் போயிடும். அப்படி இருக்கும்போது எல்லாமே எல்லாமே தப்பு தப்பாக தான் ஆகிடும்.
இப்போலாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட படிப்பு செலவே பெரிய செலவாக இருக்குது.
ப்ராக்டிக்கல் லைஃப்பில் எனக்கும் நானும் செல்ஃபோன்லாம் யூஸ் பண்ணுவேன். பட் ஆஃப்டர் லெவன் நான் எவ்வளோ வேலையாக இருந்தாலும் ஆஃப் பண்ணி வச்சுருவேன்.
திடீர்னு ஒண்ணுமே சரிபடாத ரோட்ல ஒரு சுங்கச்சாவடி அமைச்சு கட்டணம் வசூலிச்சா நாங்க போராடத்தான் செய்வோம்னு போராடினாங்க. போராட்டம் கடைசியில கலவரமாயி போச்சு.
அடுத்து ஹைதராபாத்தில் ஒரு அம்மா காலையில் அப்படியே கொட்டாய் விட்டுட்டே வந்து தொளிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. ஒருத்தர் அப்படி வந்து அம்மா தவிக்குது தண்ணி விடுங்கன்னு, உஷாரா இருந்திருக்கணும்னா காலங்காத்தால தண்ணி கேட்கிறியா அப்படின்னு இந்த அம்மா முத போனியா இருக்கட்டுமே கொடை வள்ளல் அப்படின்னு கொண்டு போய் திரும்பி இருக்காங்க. சடக்குன்னு கழுத்துல இருந்து செயினை பிடிச்சிட்டு ஓடியா விட்டான். வட மாநிலத்து வண்டி ஓட்டுநர் ஜீப் எடுத்துக்கிட்டு ரோட்டுக்கு எதிர்ப்புறமா மல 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 எல்லா வண்டியும் தட்டி ஒதுக்கிட்டே போயிருக்காரு. ஊப்பியில ஒரு தம்பி ரயில்ல நின்று ரீல்ஸ் எடுக்கணும்னு எடுத்திருக்கா, அப்படி ரயிலு கிளம்பிருச்சு. இந்த பிரபுதேவா ஒரு படத்துல ஜன்னல் கம்பியை பிடிச்சிக்கிட்டே காதல்கிட்ட பேசிட்டே வருவார் இல்லையா, அது மாதிரி இவன் தொங்கிக்கிட்டே அடுத்த ஸ்டேஷன் வரைக்கும் போறவே கீழே விழுந்துட்டான். அடுத்து நாம அழகிய உலகத்துக்குள்ள போற மக்களே, நேரா இங்கிலாந்து போறோம். அங்க பாருங்க, ஒரு ஆறு போயிருந்திருக்கும் போலுக்கு. அந்த ஆத்துக்குள்ள அவங்க ஊர்ல இருக்கிற கழிவு நீரெல்லாம் உள்ள உண்டே விட்டுருக்காங்க. அது ஆறு கடைசியில கால்வாய் மாதிரி சாக்கடையா மாறி போச்சு. ஆமா, அதை இப்ப கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கு, எல்லாத்தையும் பிரிச்சு மேஜாய் தண்ணியை உள்ள விடப்படாது அப்படின்ற மாதிரி கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதே மாதிரி இன்னும் பல விஷயங்களை அடுத்த தர்பாரில் எடுத்துக்கொண்டு வந்து தாரோம். உக்காந்து பொறுமையா பாருங்க. பெத்தவங்க புள்ள காடுகடை பரீட்சை நடக்கல, குடு குடு நெஞ்சு ஓடுங்க, காலையில விடியாம எஞ்சு படிங்க, பரீட்சை எழுதுங்க, பாஸ் ஆகுங்க, நல்ல மார்க் வாங்கணும், அதுதான் முக்கியம். சரியா? அடுத்த தர்பார்ல சந்திப்போம். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் எழில். வணக்கம் மக்களே.
Eighteen Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.